அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், மபாத். அன்பிற்குரியவர்களே, இந்த காணொலியின் மூலமாக உங்களிடம் பேச இருக்கிற தலைப்பு என்னவென்று சொன்னால், நவீன தாவாக்கள் ஏற்படுத்திய பாதிப்புகள் என்கிற தலைப்பின் கீழே இன்றைக்கு தமிழகத்தில் நவீன தாவாக்கள் என்கிற பெயரில், தௌஹீத் என்கிற பெயரில் நிறைய மார்க்கத்திற்கு முரணான காரியங்கள், மார்க்கம் சொல்லாத விஷயங்களை அதிகமாக தங்களுடைய சுய சிந்தனையின் மூலமாக புகுத்தி அதுதான் மார்க்கம், அதுதான் தௌஹீத், அதுதான் நேர்வழி என்கிற பெயரில் இன்றைக்கு தாவா என்பது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இணை வைப்பு இஸ்லாத்தில் கிடையாது, அதே போல் வந்து பித்அத்துகள் இஸ்லாத்தில் கிடையாது என்று அந்த இணை வைப்பை விட்டும் பித்அத்துகளை விட்டும் தூரமாக வந்தவர்கள் இன்றைக்கு வந்து புது வகையான ஒரு பித்அத்தில் அல்லது புது வகையான ஒரு இணை வைப்பில் போய் மக்கள் விழுந்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்னன்னு சொன்னால், மார்க்கத்தை சுயமான போக்கில் விளங்குறது, தன்னுடைய சுய சிந்தனையை மார்க்கத்தின் பேரால் புகுத்தி அதுதான் குர்ஆன் ஹதீஸ், அதுதான் மார்க்கம் என்பதை போல மக்களுக்கு மத்தியிலே படம் காட்டுவது. இன்றைக்கு தமிழகத்தில் பார்க்குறோம், நிறைய குர்ஆன் ஹதீஸ் என்று தௌஹீத் என்று பேசக்கூடிய மக்களுக்கு, பெரும்பான்மையான மக்களுக்கு அல்லாஹ் பாதுகாத்த மார்க்க கல்வி முறையாக கற்ற அந்த சொற்பமான நபர்களை தவிர நிறைய மக்களுக்கு தௌஹீதுடைய அந்த பிரச்சாரத்தின் மூலமாக நேர்வழி கிடைத்ததற்கு பின்னால் உண்மையான கல்வி அறிவு இல்லாததன் காரணமாக மார்க்கத்தை எவர்கள் ஆரம்பத்தில் வந்து தௌஹீத் என்ற பேரில் மனம் போன போக்கில் சொன்னார்களோ அவர்களுடைய அந்த சுய சிந்தனையில் சொன்ன விஷயத்தை மாத்திரம் மார்க்கமாக கருதி கொண்டு பின்பற்றி வருகிறார்கள். அது நிறைய விஷயம் நம்ம தொடர்ந்து நம்ம பார்ப்போம். நிறைய மார்க்கத்தில் எந்த அளவுக்கு வந்து மார்க்கத்தின் பெயரால் நவீன தாவாக்கள் மூலமாக மக்களுடைய அந்த ம மனதை வந்து கவர்ந்து தன்னுடைய சுய கருத்துக்களை மார்க்கத்தின் பெயரால் புகுத்தி விட்டாங்க, மக்கள் அதைத்தான் மார்க்கமாக நம்பிக்கொண்டிருக்கிறாங்க என்பதற்கு சில சில சுருக்கமாக நம்ம என்ன செய்ய போகிறோம், இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக நம்ம பேச போகிறோம். அதில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், மார்க்கத்தை விளங்குவதற்கு அறிஞர் பெருமக்களுடைய சஹாபாக்களுடைய விளக்கம் என்பது தேவையில்லை, அது அவர்களின் சுய விளக்கம் என்கிற கருத்தை முன்வைக்கப்பட்டு குர்ஆன் ஹதீஸிற்கு எந்த நேரத்தில் சஹாபாக்குடைய அறிஞருடைய விளக்கம் தேவைப்படுகிறதோ அந்த சமயத்தில் தன்னுடைய விளக்கத்தை குர்ஆனுடைய ஹதீஸுடைய விளக்கமாக சொல்லி மக்களை வந்து மடைமாற்றி, குர்ஆன் ஹதீஸை தான் நாங்கள் சொல்கிறோம் என்கிற பெயரில் மக்களை மடைமாற்றி ஒரேயடியாக சஹாபாக்கள் இமாம்கள் சொன்ன நேர்வழியான அந்த சத்திய கருத்துக்களை விட்டு மக்களை தூரமாக்கி இருக்கிறார்கள். இது நவீன தாவா ஏற்படுத்திய பாதிப்புகளில் மிக மோசமான ஒரு பாதிப்பாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அப்போ சஹாபாக்களுடைய இமாம்களுடைய விளக்கம் எதற்காக தேவை அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதே போல் வந்து மதுஹபுகள் என்று தனிப்பட்டு மதுஹபுகளை ஒரேயடியாக தக்லீத் செய்யலாமா, இரண்டுக்கும் வேறுபாடு என்ன? இன்றைக்கு நிறைய மக்களுக்கு குறிப்பாக தௌஹீத் பேசக்கூடிய மக்களுக்கு ஆரம்பத்தில் எவர்கள் மக்களை வழிகெடுத்தார்களோ, அதை பிஜே போன்றவர்கள், அவர்களை வந்து அவர்கள் சொன்ன கருத்துக்களை அப்படியே உள்வாங்கிக் கொண்டு அதனுடைய உண்மை தன்மையை ஆராயாமல் பல மக்கள் அப்படியே பின்பற்றி வருகிறார்கள். அதில் ஒன்று தான் சஹாபாக்கள் இமாம்கள் கருத்துக்கள் தேவையில்லை, அவசியம் இல்லை, அது வந்து அவங்களுடைய கருத்து என்பதை போல சொல்லி அதை ஒதுக்கிவிட்டு இந்த தௌஹீதின் பேரால எவர்கள் சுயமாக தன்னுடைய சுய கருத்தை சொன்னார்களோ அதை வந்து மார்க்கமாக விளங்கக்கூடிய காட்சி நம்ம பார்க்குறோம். இது பெரிய ஒரு டாப்பிக்காக இருந்தாலும் கூட சுருக்கமாக நம்ம சில விஷயங்களை சொல்லி நம்ம புரிய வைக்க முயற்சி செய்கிறோம். அல்லாஹ் போதுமானவன். அன்பானவர்களே, இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மதுஹபுகள் என்பது ஏற்பட காரணம் என்ன, அதற்கான அது அந்த மதுஹபுகள் வந்து குர்ஆன் ஹதீஸுக்கு சில நேரங்களில் முரண்படுவதற்கான காரணம் என்ன, மதுஹபுடைய அறிஞர் பெருமக்கள் வந்து எதற்காக வந்து நேரடியாக குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமாக சொல்லியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நம்ம புரியணும். இதை நம்ம சுருக்கமாக நம்ம சொல்கிறோம். ஆரம்ப காலத்தை பொறுத்த வரைக்கும் குர்ஆனுடைய வசனங்கள் மாத்திரம்தான் மனதில் பதிவு செய்யப்பட்டிருந்தது. நபிசாசன காலத்தில் ஹதீஸ்கள் மனனம் செய்யப்பட்டிருந்தாலும் கூட எல்லா ஹதீஸும் எல்லாத்துக்கும் தெரியாது. குர்ஆனை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐந்து சஹாபாக்களுக்கு நியமித்து அதை எழுதி வைக்க சொல்லி அதை ஒன்று திரட்டுவதற்கான வேலையை பார்த்தாங்க. அதுக்கு ரசூல் அதற்குள்ளாக வஃபாத் ஆகி விட்டாங்க. அதுக்கு பின்னால் வந்து சஹாபாக்கள் அதை ஒன்று திரட்டி அதை முழுமைப்படுத்தினாங்க. ஆனால் வந்து பார்த்தோன்னு சொன்னால் ஹதீஸ் வந்து அப்படி முழுமைப்படுத்தப்படலை. ஹதி ஹதீஸை பொறுத்தவரையில் வந்து அது வந்து பின்னால் வந்து அறிவிக்கப்பட்டு அது எழுதி வைக்கப்பட்டது. ஆரம்பத்தில் எழுதி வைக்க ரசூல்லா தடை பண்ணாங்கன்னா குர்ஆனோடு கலந்து விடு என்பதால் ரசூல்லா தடை பண்ணாங்க. அதற்கு பின்னால் ஹதீஸ்க்கு எழுதப்பட்டது. அன்னு சொல்ல போனால் ஹதீஸ் வந்து எல்லாத்துக்கும் தெரியாது. அந்த சொ சொல்லப்பட்ட அந்த ஹதீஸை சொல்லிய நேரத்தில் யார்கள் எவர்கள் இருந்தார்களோ அவங்களுக்கு தான் ஹதீஸ் தெரியும். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் எல்லா ஹதீஸும் தெரியாது. சஹாபாக்களுக்கே வந்து நிறைய ஹதீஸ்கள் தெரியாமல் இருந்திருக்கு. எனவே சஹாபாக்கள் சில விஷயங்களை தவறாக செஞ்சாங்க. அப்போ சஹாபாக்கள் அப்படி தவறாக செய்த அந்த விஷயத்தை நம்ம விட்டுருவோம். அது அல்லாமல் எல்லா சஹாபாக்களுக்கும் தெரிந்த ஹதீஸு அதை சஹாபாக்கள் ஒரே மாதிரி விளங்கி இருக்கும் பொழுது அதை நம்ம என்ன செய்வோம், விளக்கமாக எடுத்துக்கொள்வோம். இதுக்கு வேறுபாடு இருக்குது, நான் பின்னால் தெளிவுபடுத்துகிறேன். இப்போ வந்து ஹதீஸ்கள் வந்து ஆரம்பத்தில் வந்து எல்லாருக்கும் போய் சேரலை. எனவே சஹாபாக்களுக்கு ஹதீஸ்கள் கிடைக்காம இருந்தது. இப்போ சஹாபாக்களுக்கு பின்னால் இமாமுடைய காலம், இமாமுடைய காலத்தை பொறுத்தவரையில் சஹாபாக்கள்கிட்ட இருந்து நேரடியாக சில இமாம்கள் கற்றுக்கொண்டாங்க. இப்போ இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் வந்து மத்ஹபுல மூர்த்த அறிஞர், அவங்க வந்து சஹாபாக்கள் இருந்து மார்க்கத்தை கற்றுக்கொண்டாங்க. அவங்களுக்கு அவங்க எந்தெந்த சஹாபாக்களை பார்த்தாங்களோ அந்த சஹாபாக்களுக்கு தெரிஞ்ச ஹதீஸை மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனால் அந்த காலகட்டத்தில் வந்து யூதர்கள் இஸ்லாத்தினுடைய எதிரிகள் வந்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் ஹதீஸ்கள் என்கிற பெயரில் நிறைய விஷயங்களை வந்து புனைந்து க எட்டு கட்டி சொன்னாங்க. அந்த சமயத்தில் அவங்களுக்கு என்ன செய்ய முடியல, அவங்க அதை ஆராய்ந்து அந்த ஹதீஸை சொன்னவர் யாருடைய வாழ்க்கை பின்னணி என்ன என்பதையெல்லாம் அவங்க தேடி போக நேரம் இல்லை. ஏன்னு சொன்னால் ஆரம்பத்தில் இருந்து இப்போ தொழுகை சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் கூட எப்படி தொழ வேண்டும் என்கிற அந்த முறைகள் கூட நிறைய விஷயம் தெரியாமல் இருக்கும். அப்போ அவங்க கிடைத்த செய்தியை வைத்து அவங்க அமல் செய்வதுதான் அவங்களுக்கு நேரமே இருக்கும்.
அப்ப என்னென்ன செய்திகள் நமக்கு ரசூலுல்லாவின் பேரால் சொல்லப்படுது அப்படிங்கிற தெரிந்து கொண்டா தான் அவங்க தொழுக முடியும், அவங்க மற்ற மற்ற முக்கியமான கடமைகளை நிறைவேற்ற முடியும் என்பதால வந்து அவங்களுக்கு ஆரம்பத்துல வந்து அவங்களுடைய சூழல் எப்படி இருந்தது, அவங்களால கிடைத்த ஹதீஸை நம்பி அவங்க அமல் செய்ய முடிந்தது. அந்த ஹதீஸுடைய தரம் என்ன என்பதையெல்லாம் பிரித்து பார்க்க முடியல. இது ஒண்ணு. அப்ப சஹா இமாம்களுக்கு வந்து இமாம்கள் வந்து எட்டு கட்டப்பட்ட ஹதீஸை வச்சு எப்படி அமல் செஞ்சாங்கன்னா அதுக்கு இதுதான் காரணம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, ரெண்டாவது ஹதீஸ்கள் கிடைக்காம இருந்தது. எனவே என்ன பண்ணாங்க, தங்களுடைய ஆய்வுக்கு உட்பட்டு சில விஷயங்களை செஞ்சாங்க. அந்த செய்யும் பொழுது சில அதுல வந்து பிழைகள் இருக்கிறது. அப்ப அவங்களே சொன்னாங்க, இமாம்களே சொன்னாங்க, அதாவது என்னை வந்து நீங்க பின்பற்றாதீங்க. இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் சொன்னாங்க, அதாவது என்னுடைய சொல், என்னுடைய ஃபத்வா தீர்ப்பு என்பது எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் உள்ளது என்பதை ஆராயாமல் என்னுடைய ஃபத்வாவை வந்து கண்மூடித்தனமா நீங்க எடுக்காதீங்க, உங்களுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு வார்த்தை தெளிவாக சொல்றாங்க. இது தெளிவாக அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹுடைய செய்தியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. நம்ம அதை பதிவு செய்ய நீங்க பாருங்க. அடுத்து வந்து பாருங்க, இமாம் நிறைய இமாம்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க, எங்களுக்கு ஹதீஸ் கிடைக்காத காலத்துல நாங்க வாழ்ந்தோம், எனவே நாங்க என்ன செஞ்சோம், எங்களுக்கு அறிவுக்கு உட்பட்டதை வந்து நாங்க என்ன செஞ்சோம், மக்களுக்கு தீர்ப்பாக சொன்னோம். எங்களுடைய சொற்களில் சுய சொற்களும் இருக்கலாம், சுய முடிவும் இருக்கலாம். எனவே நீங்க என்ன செய்யுங்க, ஆதாரத்தை மட்டும் பாருங்க, ஹதீஸ் கிடைத்த ஹதீஸை எடுத்துக்கொள்ளுங்கன்னு எல்லா இமாம்களும் சொன்னாங்க. இதா சஹல் ஹதீஸ் ஃபஹு மத்ஹபி, அதாவது ஹதீஸ் வந்து கிடைக்கப்பட்டு விட்டால், ஹதீஸ் ஆதாரப்பூர்வமாக உங்களுக்கு கிடைத்து விட்டால் அந்த ஹதீஸை எடுத்துக்கொள்ளுங்க, அதுதான் எங்களுடைய மதுஹப், எங்களுடைய வழிமுறைன்னு சொன்னாங்க இமாம்கள். அப்ப ஹதீஸ் கிடைத்த ஹதீஸை எடுத்துக்கொள்ளணும். ஆனா இன்னைக்கு சில மக்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, ஹதீஸ் கிடைத்தாலும் இமாம்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அபரிவிதமான அந்த மதிப்பின் காரணமாக இமாம்களுக்கு தவறு வருமா, இமாம்கள் வந்து தவறாக முடிவெடுப்பாங்க, நமக்கு வந்து தவறாக தெரியலாம், இமாம்களை வந்து பெரிய மூத்த அறிஞர்கள் அவங்க தவறாக சொல்லுவாங்களா என்கிற இமாம்கள் மீது வைத்த அபரிவிதமான அந்த மதிப்பின் காரணமாக அவங்க என்ன செஞ்சாங்க, பின்னால் வந்த மக்கள் தான் மதுஹபை வந்து ஹதீஸ் கிடைத்தாலும் மதுஹப் எடுத்துக்கொண்டாங்க. அந்த இமாம்கள் மீது தவறு கிடையாது. அப்ப மதுஹபை நாங்கள் ஒழிக்கிறோம், கண்மூடித்தனமா இமாம்களுடைய அந்த கருத்துக்களை வந்து ஆதாரம் இல்லாத கருத்துக்களை, இமாம்களுக்கு ஹதீஸ் கிடைக்காத காலத்துல சொன்ன கருத்துக்களை வந்து நம்ம வந்து ஒழிக்கிறோன்ற பேர்ல இமாம்களுடைய கருத்தே வேணாம், சஹாபாக்களுடைய கருத்தே வேணாம் என்று ஒரே அடியாக ஒதுக்கிட்டாங்க. அப்ப எதை நம்ம வந்து எது ஆதாரம் இல்லாம அறிஞர்கள் சொன்னாங்களோ அதை மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும், தவிர்க்க வேண்டுமே தவிர அறிஞர்கள் சஹாபாக்கள் என்று பொதுவாக பொதுவாக அனைவரும் புரிந்த அந்த விதியை, பொதுவான விதியை வந்து நம்ம மறுக்க முடியாது. இமாம்களுடைய தனிப்பட்ட கருத்தை வேண்டுமானால் நாம் குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமாக இருந்தால் அதை ஒதுக்கலாமே தவிர சஹாபாக்கள் இமாம்கள் என பொதுவாக அனைவரும் சேர்ந்து தொகுத்து கொடுத்த விதி இருக்கா இல்லையா, அந்த குர்ஆன் ஹதீஸை எப்படி விளங்கணும் அப்படிங்கிற அந்த பொதுவான விதி அதில் எல்லாரும் உடன்படுவாங்க. அது அதே மாதிரி இந்த ஒரு ஹதீஸை, ஒரு வசனத்தை, ஒரு சட்டத்தை வந்து எல்லா இமாம்களும் ஒரே மாதிரி புரிந்திருந்தாங்கன்னு சொன்னா அந்த சமயத்தில் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அங்க வந்து அதை அப்படி ஏற்றுக்கொள்ளணும். அங்க புதிய சு சுய கருத்தை திணிக்க முடியாது. மார்க்கம் என்பது சத்தியமான கூட்டம் என்பது சத்தியத்தில் உள்ள கூட்டம் எப்பயுமே இருக்கும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள் இமாம்கள் தான் சத்தியத்தில் உள்ளவங்க. அவங்க சொன்ன கருத்தை விட்டு நாம இன்றைக்கு என்ன செய்ய முடியாது, இவ்வளவு காலங்களுக்கு பின்னால புதிய கருத்தை சொல்ல முடியும். அப்ப இமாம்களுடைய தனிப்பட்ட அந்த கருத்து குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமாக இருந்தால் அதை நம்ம எடுக்க முடியாது. மாறாக இமாம்கள் சஹாபாக்கள் சொன்ன பொதுவாக அனைவரும் ஒன்றுபட்ட அந்த விதி, அனைவரும் ஒன்றுபட்டு சொன்ன கருத்துக்கள், அதை நம்ம எடுக்கணும். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. ரெண்டையும் என்ன செய்வாங்க, ஒரே இடத்துல வச்சு பேசுறாங்க. இமாம்கள் எல்லாரும் சஹாபாக்கள் எல்லாரும் ஒரே மாதிரி விளங்கி வந்த அல்லது ஒரே மாதிரி விளங்க சொன்ன அந்த விதிகள் இவைகளும் தனிப்பட்ட இமாம்கள் ஹதீஸு கிடைக்காம அந்த ஹதீஸுக்கு மாற்றமாக சொன்ன அந்த சுய கருத்தும் இரண்டு ஒண்ணு கிடையாது. இது ரெண்டையும் பிரிச்சு நம்ம பார்க்கணும். அப்ப இமாம்களுக்கு ஏற்பட்ட தவறு என்பது யதார்த்தமானது. இமாம்களை நம்ம குறை சொல்லவே முடியாது. இமாம்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க. இமாம் அஹமது பின் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, லா துகல்லிதுனி, என்னை நீங்க பின்பற்றாதீங்க. வலா துகல்லிது ஷாஃபிஇ இமாம் மாலிகன் வலா ஷாஃபிஇ வலா அவுசாஇ இமாம் அவுசாஇ இமாம் ஷாஃபிஇ இமாம் மாலிகி போன்ற அனைவரையும் யாரையும் நீங்க என்ன செய்யாதீங்க, கண்மூடி பின்பற்றாதீங்க என்று தெளிவாக சொன்னாங்க. அப்ப இமாம்கள் தெளிவாக சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. பின்னால வந்த மக்கள் தான் மத்ஹப என்ன செய்யற கண்மூடித்தனமா பின்பற்றினாங்க. அப்ப இமாம்கள் மீது எந்த தவறும் கிடையாது. இமாம்கள் வந்து அன்றைய காலத்துல வந்து ஹதீஸ் கிடைச்சா போதும் அப்படிங்கிற நிலைமையில இருந்தாங்க. எனவே தான் ஒரு ஹதீஸை கற்றுக்கொள்வதற்காக என்ன செய்வாங்க, நான் சொன்ன தீர்ப்புக்கு மாற்றமா இருந்துருமோ என்பதை என்கிற அச்சம் தான் அவங்கள ஒரு ஹதீஸுக்காக பல மைல்கள் தூரமாக அவங்கள போக வச்சது. பல மைல்கள் தாண்டி பல நாட்கள் அந்த இரவுல பகல்ல வெயில் குளிர் போன்ற அந்த இதை கூட பொருட்படுத்தாமல் அது இமாம்கள் என்ன செஞ்சாங்க, முடிந்த அளவுக்கு ஹதீஸை உண்மையான ஹதீஸை தேடி திரிந்து அலைந்து அவங்க எடுத்து சொன்னாங்க. அதுக்கு பின்னால் அவங்க ஆய்வு செய்து ஹதீஸ் கிடைக்காதனால அவங்களால சொல்ல முடியாத அவங்களால வந்து ஆய்வு செய்து சொன்ன அந்த விஷயத்துல ஹதீஸ் கிடைக்காதனால அவங்களுக்கு தவறு ஏற்பட்டா அதுல அவங்கள அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். அதுக்கு பின்னால ஹதீஸ் கிடைச்சிட நம்ம என்ன செய்யணும், ஹதீஸை தான் எடுக்கணும். அது இமாம்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க, எங்களை பின்பற்றக்கூடாது. அப்ப வந்து இமாம்கள் தனிப்பட்டு சொன்னதை எடுப்பது என்பது வேறு, குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமான இமாம் கருத்தை எடுப்பது என்பது வேறு, அனைவரும் இமாம்கள் சஹாபாக்கள் என ஒரே மாதிரி சொன்ன அந்த ஹதீஸை விளங்குவது என்பது வேறு. இப்போ இதுக்கு உதாரணம் நான் சொல்றேன். அப்போ வந்து இதில் ஒன்றுபட்டு சொன்ன இமாம்கள் இமாம்கள் ஒன்றுபட்டு ஹரி சஹாபாக்கள் ஒன்றுபட்டு சொன்ன அந்த கருத்துக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ உதாரணமாக தண்ணீரை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நின்று குடித்தா அதை வந்து வாந்தி எடுங்கன்னு சொன்னாங்க. சையத் முஸ்லீம் ஹதீஸ் வருது, முஸ்லீமில் ஹதீஸ் வருது. அப்போ இந்த ஹதீஸை வந்து எப்படி இருக்குது, தண்ணி நின்று குடிக்கக்கூடாதுன்னு இருக்குது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜம்ஜம் தண்ணி நின்று குடிச்சாங்க அப்படிங்கிற செய்தி அங்கே அறிவிக்கப்பட்டிருக்கு, அந்த செய்தி இருக்குது. அப்போ இது ரெண்டு எப்படி நம்ம எடுக்கிறது அப்படி நம்ம பார்க்கும் பொழுது இதில் வந்து பாருங்க, இமாம்களுடைய அந்த கருத்துக்கள் எந்த அளவுக்கு முக்கியம் என்கிற நம்ம விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ளலாம். இமாம்கள் சஹாபாக்களுடைய அந்த கருத்துக்கள் எவ்வளவு முக்கியம் என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம். இதில் வந்து பாருங்க, சில பேர் அதாவது இந்த இந்த இமாம்கள் தொகுத்து கொடுத்த சட்டத்தை முறையாக விளங்காதவர்கள் அல்லது மனம் போன மக்களை மார்க்கத்தை புரியக்கூடிய சில பேர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜம்ஜம் தண்ணி நின்று குடிச்சாங்க, அப்ப ஜம்ஜம் தண்ணியை மட்டும் நின்று குடிக்கணும் அப்படின்னு சட்டத்தை எடுக்கிறாங்க. இந்த சட்டம் வந்து த பிழையானது. அதே போல வந்து பாருங்க, சில பேர் தௌஹீத் என்ற பேர்ல அதாவது நின்று கொண்டு குடிக்கலாம், உட்கார்ந்து குடிப்பதை போல நின்று கொண்டு குடிக்கலாம் அப்படின்னு என்ன செய்யறாங்க, அந்த ஹதீஸை அப்படி விளக்குறாங்க. ரசூல் நின்று குடிச்சாங்களா இல்லையா, அப்ப நின்று கொண்டு குடிக்கலான்னு அந்த விளக்கத்தை விளக்குறாங்க. அப்ப அன்பார்ந்தவர்களை, இதுல வந்து நம்ம பார்க்கும் பொழுது ரெண்டுமே தவறானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜம்ஜம் தண்ணிக்காக நின்று குடிக்கல, அதே போல வந்து நபி ஸல்லல்லாஹு நின்று குடிச்சுக்கலாம், உட்கார்ந்து குடிப்பதை போல நின்றும் குடிக்கலாம் என்று காட்டுவதற்காக நின்று குடிக்கல அப்படி நம்ம பார்க்க. ஏன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒன்று தடுத்திருந்தாங்கன்னு சொன்னா அந்த தடுக்குதல் வந்து ஹராமாக இருந்தால் ரசூலுல்லாஹ் அதை செய்ய மாட்டாங்க. அப்போ வந்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தது வந்து ஹராம் இல்லை என்கிற அடிப்படையில் அறிஞர் பெருமக்கள் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, இது ரசூலுல்லாஹ் வெறுக்கத்தக்க அடிப்படையில் தடுத்தது. அப்ப அதுக்காகத்தான் இது வந்து நான் தடுத்தது ஹராமா எடுத்துக்கொள்ளாதீங்க, நின்று கொண்டு தண்ணி குடிச்சா அது ஹராமுடைய குற்றத்துல வராது என்பதை உணர்த்துவதற்காக ரசூலுல்லாஹ் ஒரு தடவை ஜம்ஜம் தண்ணி நின்று குடிச்சாங்களே தவிர ஒரே அடியாக வந்து நின்று குடிக்கலாம் என்று திறந்து விடுவதற்கு ரசூலுல்லாஹ் குடிக்கல. அதே போல ஜம்ஜம் தண்ணியை மட்டும் நின்று குடிக்கலாம் அப்படிங்கிற கருத்தை ரசூலுல்லாஹ் சொல்வதற்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று குடிக்கல. அப்ப வந்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த நான் தடுத்தது நின்று கொண்டு குடிச்சா அது கூடாது, வாந்தி எடுக்கிறன்னு சொன்னி தடுத்தது வந்து அது ஹராம் கிடையாது, ஹராமுக்கு கீழே உள்ள மக்ரூ வெறுக்கத்தக்க ஒரு விஷயம் என்பதை சொல்வதற்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை செஞ்சாங்கன்னு நம்ம பார்க்குறோம். இது எப்படி நம்ம புரிகிறோம்? அறிஞர் பெருமக்கள் உசூல் ஃபிக்ஹில் பேசுவாங்க. மக்ரூஹ்னு டாபிக் இருக்கு. மக்ரூஹ்னு சொன்ன மக்ரூஹ்னு சொன்னா ஹராமுக்கு கீழே உள்ள குற்றம், ஹராம்னா பெரிய குற்றம், மிகப்பெரிய குற்றம், தவறு, அங்கே வந்து அல்லாஹ் குற்றம் பிடிக்கக்கூடிய பாவம். ஆனா மக்ரூஹ்னு சொன்னா வெறுக்கத்தக்கது, அது தவிர்ந்து கொண்ட நன்மை, அதை செய்தால் எந்த ஒரு பெரிய தவறும் கிடையாது, அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான் அப்படிங்கிற தரத்துல உள்ளது. அப்ப இது எப்படி நம்ம புரிகிறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று கொண்டு தண்ணியை குடிக்கிறத அங்க துப்ப சொன்னாங்க. இது ஹராமா இருந்திருந்தா ரசூலுல்லாவை நின்று குடிச்சிருக்க மாட்டாங்க. எனவே வந்து இது ஹராம் இல்லை அப்படின்னு நம்ம புரிகிறோம். அப்ப என்னன்னு சொன்னா இது வந்து வெறுக்கத்தக்க குற்றம். எனவே ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்கன்னா அது வாந்தி எடுக்க சொன்னாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹ் எதுக்கு அதை செஞ்சு காமிச்சாங்க, நின்று குடிச்சாங்கன்னா ஹராம் இல்லை என்று உணர்த்துவதற்காக அதை செஞ்சு ரசூலுல்லாஹ் நின்று குடிச்சாங்க. அது வளமையா ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்க மாட்டாங்க. என்றைக்காவது ஒரு தடவை ரசூலுல்லாஹ் அப்படி நின்று குடித்து இது ஹராம் இல்லை என்று தெளிவுபடுத்தியிருப்பாங்க. அதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று குடித்திருக்க மாட்டாங்க. அப்போ வந்து இதை வந்து வெறுக்கத்தக்க ஒரு காரியம் என்பதைத்தான் நம்ம என்ன செய்யறோம், ஒரு சரியான இமாம்கள் தொகுத்து வச்சு அந்த விதியின் அடிப்படையில் புரிந்து கொள்றோம். இப்படி நிறைய விஷயங்கள் உண்டு. இதை இமாமுடைய தொகுத்து வைத்த விதியை வைத்து நம்ம புரியாவிட்டால் என்ன பிரச்சனை வரும்? தாண்டி அவங்களா அப்படி விளங்கிக் கொள்வாங்க. எப்படின்னு ஜம்ஜம் தண்ணியை மட்டும் நின்று குடிக்கிறாங்களோ அதே போல அல்லது வந்து நின்று குடிக்கலாம் உட்கார்ந்து குடிப்பதை போல நின்று குடிக்கலாம்னு எப்படி தவறா விளங்குறாங்களோ தௌஹீத் சார்ந்த மக்கள் சில பேர் அதை போல என்ன செய்வாங்க, தவறா விளங்கிக் கொள்வாங்க. அப்ப இமாம்கள் தொகுத்த அந்த விதி என்பது குர்ஆன் ஹதீஸை விளங்குவதற்கு அடிப்படையானது. அதை வைத்து தான் குர்ஆன் ஹதீஸ் சரியாக நாம் விளங்க முடியும். இல்லை என்றால் தான் தோண்டித்தனமாக நம்ம இது போன்ற விஷயங்களில் தான் தோண்டித்தனமாக நம்முடைய சுய கருத்தை திணிக்க வேண்டி வந்துடும். எனவே வந்து தனி இமாம்களுடைய தனிப்பட்ட கருத்தை எடுப்பது என்பது வேறு, இமாம்களுடைய அனைவருடைய கருத்தையும் எடுப்பது என்பது வேறு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றான், நான்காம் அத்தியாயத்தினுடைய நூற்றி பதினஞ்சாவது வசனம் அல்லாஹ் தெளிவாக சொல்றான், எவர்கள் தூதருக்கு மாறு செய்து மூமின்கள் சென்ற பாதை விட்டும் வேறொரு பாதையில் செல்வாரோ. மூமின்னா யாரு? அங்க சஹாபாக்கள். சஹாபாக்கள் தான் மூமின் என்று சொல்வதற்கு தகுதியானவங்க. அதுக்கு பின்னால வந்து ச இமாம்கள், தாபியன்கள், இவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிறப்பித்து சொல்லி சொன்ன மக்கள், அந்த மக்கள் தான் உண்மையான மூமின் என்று சொல்வதற்கு தகுதியானவங்க. அவங்கள தான் ரசூல் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அந்த மூமின்கள் சென்ற பாதையை விட்டும் எவர்கள் வேறு வழியில் சுயமாக மார்க்கத்தை விலகிச் செல்வார்களோ அவர்கள் நரகத்திற்கு போகக்கூடிய பாதையை தேர்வு செய்தவர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அன்பார்ந்தவர்களே, அப்ப சஹாபாக்கள் இமாம் விளக்கம் எதுக்கு தேவை? குர்ஆன் ஹதீஸை முறையாக விளங்குவதற்கு தான் சஹாபாக்கள் இமாம் விளக்கம் தேவை. அதை வந்து அதுல வந்து சஹாபா இமாம் கூடிய தனிப்பட்ட மதுஹப் சார்ந்த கருத்து என்பது வேறு, இமாம்கள் சஹாபாக்கள் என்ன ஒன்றுபட்டு சொன்ன விளக்கம் என்பது வேறு. அது ரெண்டையும் நாம் பிரித்து புரிந்து இமாம்கள் சஹாபாக்கள் சொன்ன சத்தியத்தில் இருந்த அந்த கூட்டத்தினுடைய அந்த செய்தி நம்ம எடுத்து பின்பற்ற வேண்டிய இல்லை என்று சொன்னா மார்க்கம் சத்தியத்தில் பின்பற்றப்படலை அப்படிங்கிற சுய கருத்தை திணிக்க வேண்டி வந்துடும். அபிசாஸ் என்ன சொன்னாங்க? சத்தியத்தில் ஒரு கூட்டம் எப்பயுமே இருக்குன்னு சொன்னாங்க. லா தசால தாயிஃபத்து மின் உம்மத்தி லாஹிரின ஹக், அதாவது சத்தியத்தில் ஒரு கூட்டம் கியாம நாள் வரைக்கும் இருக்கிற ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப வந்து சத்தியத்தில் ஒரு கூட்டமே இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டி வந்துடும். இன்னைக்கு புதுசு இமாம்கள் சஹாபாக்கள் கருத்தை வேணாம்னு ஒட்டுமொத்தமாக ஒதுக்கிட்டோம்னு சொன்னா நம்முடைய சுய கருத்தை மார்க்கமாக சொன்னோம்னா அப்ப என்ன செய்ய வேண்டி வந்துடும்? சத்தியத்தில் ஒரு கூட்டம் இல்லவே இல்லைன்னு சொல்ல வேண்டி வந்துடும். இப்போ எனவே வந்து இமாம்கள் சஹாபாக்கள் ஒன்றுபட்டு குர்ஆன் சுன்னாக்கு சொன்ன விளக்கத்தை அப்படி நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கு இஜ்மான பேர் சொல்லுவாங்க, அதை அப்படி நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கு முரண்பட்டு போகக்கூடாது. அது முரண்பட்டு போனால் சஹாபாக்கள் இமாம்கள் யாருமே வந்து சத்தியத்தில் இல்லை, மார்க்க சத்தியத்தில் பின்பற்றப்படவே இல்லைன்னு சொல்ல வேண்டி வந்துடும். அதே போல இமாம்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் ஆதாரத்தின் அடிப்படையில் கருத்து வேறுபாடு வந்தா, இமாம்களுக்கு வந்து ஹதீஸ் கிடைக்காம கருத்து வேறுபாடு வந்து அதை நம்ம ஒதுக்கிடுவோம். ஆதாரத்தின் அடிப்படையில் ஆதாரத்தை வைத்து ரெண்டு ஹதீஸை வைத்து ரெண்டு விதமாக விளங்கி அந்த ரெண்டு கருத்து வேறுபாடு வந்தால் அந்த ரெண்டுல எது குர்ஆன் சுன்னாக்கு நெருக்கமானதோ அதை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அங்கே என்ன செய்யக்கூடாது? மூணாவது சுய கருத்தை மார்க்கத்தின் பேரால் புகுத்தக்கூடாது. மார்க்கம் என்பது பாதுகாக்கப்பட்டது. அன்னைக்கு அல்லாஹ் அவசரத்தை இறக்கிட்டான், இந்த மார்க்கத்தை நாம் முழுமைப்படுத்தி விட்டோம்னு சொல்லி. அப்போ வந்து மார்க்கம் முழுமைப்படுத்தப்பட்டது, அதை முறையாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே மதுஹபை மதுஹபை எடுப்பது என்பது என்ன? இமாம்குடைய சஹாபாக்குடைய ஒன்றுபட்ட அந்த புரிதலை, கருத்தை, விளக்கத்தை, அந்த ஹதீஸை விளங்குவதற்கான வசனத்தை விளங்குவதற்கான பொதுவான விதியை எடுப்பது என்பது என்ன என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு பிரித்து அறிந்து மார்க்கத்தை முறையாக பின்பற்றுகிற மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம யாவரையும் ஆக்கர் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.